இறைவனுக்கு நன்றி. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இரண்டு தோற்றங்களில், இரண்டு கெட்டப்புகளில் நடித்த படம்தான் ஞான ஒளி. முதல் தோற்றத்தில் ஒரு இளமை துள்ளும் ஒரு குறும்புத்தனமான, கொஞ்சம் கோபமான, முரட்டுத்தனமான ஆண்டனியாக மிக அழகாக பரிமாளித்திருப்பார். உதாரணமாக ஒரு பாடலை கொண்டு சொல்லலாம். அம்மா கண்ணு சும்மா சொல்லு ஆசை இல்லையோ என்று அந்த பாடல் காட்சி பார்த்தீர்கள் என்றால், ஒரு கூரையை பீத்து கொண்டு தன்னுடைய காதலியை கூரையின் மேல் எடுத்து வந்து காதலிக்கின்ற அந்த ஒரு துணிச்சல், அந்த ஒரு கலகலப்பு, அந்த ஒரு முரட்டுத்தனம் எல்லாமே அங்கு வெளிப்படும். அடுத்து ஃபாதரிடம் சென்று அதை அவளை கல்யாணம் செய்து கொள்ள இவர்கள் ஃபாதர் கூப்பிட்டு பேசுவதும், அங்கு இவர் நலிந்து கொண்டு ஒரு மெ மென்மையாக ஒரு பெண்மைத்தன்மையோடு தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதும், இப்படி முரட்டுத்தனமும் அழகும் கலந்த ஒரு கதாபாத்திரமாக ஆண்டனி வந்திருப்பார். அவரேதான் அடுத்த இரண்டாவது பாகத்தில் அருண் என்ற ஒரு கம்பீர தோற்றத்தில் அந்த நடையில், உடையில், அந்த வார்த்தைகளில், சொல்லுகின்ற ஸ்டைலில் எல்லாமே ஒரு புதிய அருணை, அருண் என்கின்ற ஒரு செல்வந்தரை கண்முன் கொண்டு வந்து காத்திருப்பார். அதில் இருக்கிற அந்த கம்பீர நடையும், கோலை ஊன்றிக்கொண்டு நடக்கின்ற அந்த ஸ்டைலும், அந்த தேவனை என்னை பாருங்கள் என்ற அந்த பாடலில் வெளிப்படுத்தியிருப்பார். அப்படியே அந்த கம்பீரமான அந்த நடிப்பை இன்றும் யாராலும் அப்படி ஒரு ராஜ நடை போட்டு தான் அதில் நடித்திருப்பார். ஒரு வயதானவர் என்கின்ற தோற்றத்தில் இருந்தாலும் கூட அதிலும் ஒரு ராஜநடையோடு கம்பீரத்தோடு நடக்கின்ற அந்த அழகு அந்த படத்திற்கு இருவேறு கெட்டப்புகளில் வந்து நடிகர் திலகம் சிறப்பாக ஒரு சிறப்பு தோற்றத்தை கொடுத்திருப்பார். படத்திற்கு மிகப்பெரிய பலமும் சேர்த்திருப்பார். ஒளி படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், விஜய நிர்மலா, சாரதா, மூன்று முறை ஊர்வசி பட்டம் பெற்ற சாரதா, ஸ்ரீகாந்த் மற்றும் M R R Vasu, major Sundararajan முக்கியமான ஒரு கதாபாத்திரம், வி கே ராமசாமி, மனோரமா, காத்தாடி ராமமூர்த்தி, செந்தாமரை, கோகுல்நாத், ஜெய கௌசல்யா, மெத்தி ராணி. ஜெய கௌசல்யா பே அவருடைய பேத்தி ராணியாக நடித்திருப்பார். ஒளி படத்தின் கதைவசனம் வீட்னாமிடு சுந்தரன் தான் எழுதியிருந்தார். இயக்கம் நடிகர் திலகத்தின் ஆஸ்தான இயக்குனர் பி மாதவன். இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன். பாடல்கள் கவியரசு கண்ணதாசன்.
அவருடைய அந்த அம்மா கண்ணு சும்மா சொல்லு ஆசை இல்லையோ, அதில் இருக்கின்ற அந்த ஒரு குறும்புத்தனம் பாடலில் தெரிக்கும். அதே போல தேவனே என்னை பாருங்கள், என் பாவங்கள் கொஞ்சம் வாங்கிக் கொள்ளுங்கள் என்கின்ற அந்த பாடலில் உள்ள அந்த உணர்வு பூர்வமான அவருடைய வலி வேதனை அந்த நடிப்பிலும் வெளிப்படுகிறது. அந்த வார்த்தைகளிலும் மிக அழகாக கண்ணதாசன் வெளிப்படுத்தியிருப்பார். அதே போல சாரதாவும் ஸ்ரீகாந்தும் ஒரு காதலர்களாக இருக்கும்போது நடக்கின்ற அந்த பாடல் மணமேடை மலர் மலருடன் தீபம் மங்கள தோற்றம் மணக்கோலம் என்று அந்த சிறப்பான பாடலும் கூட அந்த உணர்வை மிக சிறப்பாக அழகாக்குகிறது. T M S, S P B, P Susheela, L R Eswari ஆகியோர் தங்கள் குரலால் சிறப்பித்திருந்தார்கள். படத்தின் கதை சுருக்கம் பார்ப்போம். முன்னாள் குற்றவாளி ஆண்டனி தன் மகளின் காதலனை கொன்றுவிட்டு நாட்டை விட்டே தப்பிவிடுகிறார். பல ஆண்டுகள் கடந்த நிலையில் ஒரு கௌரவமிக்க செல்வந்தர் அருண் என்ற பெயரில் மீண்டும் அந்த ஊருக்கு திரும்பி வருகிறார். அவர் பணியாற்றிய அந்த மணி அடித்த அந்த கோயிலை, தேவாலயத்தை மிகப்பெரிய அளவில் கட்டித் தருகின்றார். அங்கின்ற இருக்கின்ற ஏழை எளிய மக்களுக்கு உதவுகின்றார். அதே போல தன்னுடைய மகளுக்கும் உதவுகின்றார். மகள்தான் என்று அவருக்கு தெரியும், மகளுக்கு அவர்தான் தன்னுடைய தந்தை ஆண்டனி என்று தெரியாத அளவுக்கு அந்த கதாபாத்திரம் அந்த அழகாக திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்கும். அதே போல ஆண்டனியின் நண்பரான இன்ஸ்பெக்டர் லாரன்ஸ் முன்னாள் குற்றவாளியான அவரை அடையாளம் தெரிந்து கொள்கிறார். ஆனால் உறுதிப்படுத்தக்கூடிய அளவுக்கு போதிய ஆதாரம் அவரிடம் இல்லை. அவரது கைரேகையை ஒரு தடவை எடுத்து எடுக்க அவருடைய அருணுடைய அந்த கிளாஸை அவர் எடுத்துக்கொண்டு மறைப்பதும், என்ன மிகப்பெரிய அதிகாரி கிளாஸை மறைப்ப மறைக்கலாமா என்று சொல்லாமல் அவருடைய அவர் முன்னாடியே தன்னுடைய கிளவுஸை கழட்டும் போது கழட்டும் போது அந்த ஒரு திருப்பம் ஏற்படுத்துவார் நடிகர் திலகம் அந்த காட்சியில். தன்னுடைய மகளுக்காகவும் பேத்திக்காகவும் தான் தான் ஆண்டனி என்று அவர் குற்றத்தை ஏற்றுக்கொண்டு படம் சுபமாக முடியும். சில நாட்களுக்கு பிறகு அவர் குற்றமற்றவர் என்று வெளிவருவார். இதுதான் ஞான ஒளியின் கதை. இது ஒரு நாடகமாக நடத்தப்பட்டது. மிகப்பெரிய அளவில் பெயர் பெற்றது இந்த நாடகம். அதற்கு பிறகுதான் இது படமாக உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு மார்ச் பதினொன்றாம் தேதி வெளியானது. திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றி வாகை சூடியது. ஞான ஒளி படத்திற்காக அதனுடைய சிறப்பான நடிப்பிற்காக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு தமிழில் சிறந்த நடிகருக்கான ஃபிலிம்ஃபேர் விருது பெற்றுத்தந்தது ஞான ஒளி. ஒவ்வொரு காட்சியிலும் இயக்குனர் செதுக்கியிருப்பார். அதை அந்த அளவுக்கு சிற்பம் போல அந்த அளவுக்கு அந்த காட்சிகளை நம் கண்முன் கொண்டு வந்து நிறுத்தியிருப்பார் நடிகர் திலகம். ஞான ஒளி சிறப்பான ஒரு படம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.